ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இதுவரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ sani peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த 30 நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷராசி நேர்களே, மேஷராசி அப்படின்னாலே அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கிருத்திகை 1ஆம் பாதம், இந்த நட்சத்திர கூட்டம் அடங்கியது மேஷராசி. இந்த மேஷராசியில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி, 2 7 குடை அதிபதி. இந்த 2 7 குடை அதிபதி இது வரைக்கும் விரயராசியில் இருந்தார். விரயராசி அப்படிங்கும்போது செலவு பாவம் கண்ணா பின்னான்னு வந்ததுங்க. உங்களை நினைச்சாலே எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா ஏகப்பட்ட செலவுகளை, அடுக்கடுக்கான செலவுகள் எப்படி சமாளிச்சிங்கன்னே தெரியல. அது சுபகாரிய செலவாகவும் இருந்தது, குழந்தைகளோட படிப்பு செலவாகவும் இருந்தது, வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், அதனால செலவுகள் இருந்தது, எடுக்கிற காரியங்களில் செலவு, அதேமாதிரி இடமாற்றம், அந்த மாதிரிலாம் செலவுகள், சில பேருக்கு மருத்துவ செலவுகள் எல்லாமே இருந்தது. ஏகப்பட்ட செலவுகளை மீட் அவுட் பண்ண நீங்கள் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ராசிக்கு வரார். ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் வந்தாலே சந்தோஷம் தாங்க. ஏன்னா ஜென்ம ராசி அப்படிங்கும்போதே நம்மளோட தலை, அந்த தலையில் வந்து ஒரு சந்தோஷம் உட்கார்ந்தது அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஜென்மராசியில் வரும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட வருமானம் வரும். எப்படி நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமாக நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே இந்த மாதம் விலகும். இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி வந்தோடனே விலகும். எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷம், ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அது கொஞ்சம், ஏன்னா கேது வந்து ஞானத்தை கொடுக்குறவர். அந்த ஞானக்காரகன் கேது அப்படிங்கும்போதே சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் சில நேரங்களில் சில ஒரு மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ அதெல்லாம் நீங்கள் மீட் அவுட் பண்ணணும்னா ஞானக்காரகன் கேது விநாயகர் வழிபாடு பண்ணணும். பண்ணிவிட்டு ஒவ்வொரு முடிவுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த ஸ்டெப் வந்து இந்த குழந்தை வந்து ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பாருங்க, அந்த மாதிரி வைக்கணும். ஒரு குழந்தைய விட நீங்கள் இன்னும் கேர் எடுத்து வைக்கணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் வர அடி தூள் கலப்ப போறீங்க. பிரமாதமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் உத்தியோகம் அற்புதமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நசிஞ்சு போயிடுதே நினச்சிட்டு போய், ஐயோ இந்த மாதிரி ஆயிடுத்தே என்ன பண்ணுறதுன்னு சூப்பராக உங்களுக்கு ஒரு ஆர்டர் வரும். அந்த ஆர்டரை வச்சு அழகாக அப்படியே மேலே வந்துடுவீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வருமானம் வந்தாலே சந்தோஷம் தாங்க. வருமானம் வர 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 உங்களுக்கு ஒரு கடன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை அழைச்சிக்கிட்டு ஜாலியாக எங்கேயாவது டூர் போயிட்டு வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர காலில் அவர் உள்ள வரார் சுக்கிர பகவான். குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. எழுதி வச்சுக்கோங்க. குழந்தைகள் ஒன்று, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா குழந்தைகளின் மூலமாக ஒரு தொலைபேசி, ஒரு இப்போ தான் வீடியோ கால்லாம் வந்துடுச்சே, வீடியோ காலில் பார்த்து பேசும்போதே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளை நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக குழந்தைகளுக்காக சில வேலைகளை செய்வீங்க. அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். ஒரு வங்கி கடன் உதவி, இந்த குழந்தைங்க மேல் படிப்புக்காக வங்கி கடன் உதவி கேட்டிருந்தீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாம் சிறப்பான ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் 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 தாங்க.
சில பேருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க, மனசில் தைரியம் இருக்கும். அம்பாள் வழிபாடு தான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. பண்ண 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 அந்த ஸ்ரீ தேவதை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. மனசில் தைரியம் இருக்கும். தைரியம் இருந்தாலே சந்தோஷத்துக்கு ஒரு வேல்யூ உண்டு. சந்தோஷத்துக்கு இப்போ பலம் இல்லாதவனுக்கு சந்தோஷம் இருந்து என்ன பிரயோஜனம்? பலம் உள்ளவனுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தால் அது சந்தோஷம். அப்போ உங்களுக்கு பலமும் அதிகமாகும், சந்தோஷமும் அதிகமாகும். அதனால் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே போகிறோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. 2 7 குடைய அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.